கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் அஸ்ட்ரோ பலன்கள் நேயர்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் அல்ல விநாயக பெருமானுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்க வாழணும். அதற்காக இந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்றேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் ப்ரொஃபசர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். இது நம்முடைய வார ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த வாரத்துல நம்ம ஜூன் மாதம் 10ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்குமான ஒரு வார காலத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். சந்திர பகவானுடைய பயணம் பூச நட்சத்திரத்துல துவங்கி சித்திரை நட்சத்திரம் வரைக்கும் இந்த வாரம் பயணம் இருக்கு. இந்த வாரத்துல ரெண்டு விசேஷம். ஒண்ணு, 10ஆம் தேதி சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்கு ரொம்ப விசேஷமானது. தேய்பிறை சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்திங்கிறோம். அதுமாதிரி வளர்பிறை சதுர்த்தி இருக்கு பாருங்க, அதை நம்ம நல்லா பயன்படுத்திக்கிறோம். இந்த சதுர்த்தி விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபடுகிற போது வாழ்க்கையுடைய சுப விஷயங்கள் கூடுறது. வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கணும், நல்ல பண வருமானம் வரணும், இந்த மாதிரி நேரங்களுக்கெல்லாம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடணும். நிறைந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வாரத்துல 10ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 12ஆம் தேதி ரொம்ப விசேஷம் இருக்கு. அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியை நோக்க சரவண பவனார்னு சொல்றோம் பாருங்களே, சஷ்டி விரதம், அந்த சரவண பவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான விரதம். பெரிய நோய் நொடிகள் இருக்கு, குழந்தை பாக்கியம் வேணும், எதிரிகள் தொந்தரவு இருக்கு, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சஷ்டி விரதம் இருந்தால் அது நிவர்த்தி ஆகிறது. கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சஷ்டி விரதம் அவசியம் இருக்கணும். ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வழி பிறக்கிறது. சஷ்டி விரதம் அவ்வளவு விசேஷமானது. ஒரு மருத்துவ ஆலோசனை கிடைக்கிறதுக்கு நம்ம வழி கிடைக்கிறது. நிறைய குடும்பங்கள் சஷ்டி விரதம் இருந்து வாழ்க்கையில முன்னேறிட்டே போறாங்க. அவ்வளவு அற்புதமான விரதம் அது. அது இந்த வாரத்துல 12ஆம் தேதி வருது. எனதருமை மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் சனியுடைய சாரத்துல போய் வாரத்தை துவக்கிறாரு பாருங்கோ, நாலாவது ஸ்தானத்துல. அப்ப நிறைய பேருக்கு இந்த வாரம் வந்து வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த வேலையிலேருந்து ஒரு மாற்றம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம். சில பேருக்கு வந்து நீங்க வேலை பார்க்குற கம்பெனியில ப்ராஜெக்ட் ஒர்க் கிடைக்கல அப்படிம்பாங்க. இல்லை வேலையில வந்து நிறைய ஆர்டர் கிடைக்கல, ஒர்க் ப்ரெஷர். இப்போ சில பேருக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், சிலருக்கு கம்பெனியில் ஆர்டர் கிடைச்சிருக்காது, கம்பெனி நடத்த முடியாத திண்டாடி இருப்பாங்க. அப்படிலாம் சூழ்நிலை இருக்கு. அப்படிங்கிறதுனால ரொம்ப தெளிவாக நீங்கள் இருக்கணும். சூழ்நிலைகளை புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கணும். இந்த வேலையில்லாட்ட இன்னொரு வேலைக்கு மாறுறதா, இல்லை இந்த வேலையில ஒர்க் ப்ரெஷர்னால அனுசரித்து போகிறதா, அதெல்லாம் புரிஞ்சுட்டு நடந்துக்க வேண்டியது மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதிலும் செவ்வாய் பகவான் ராசியில உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிற போது நிறைய கோபதாபங்கள் வரும், பலர் மேல கோபம் வரும். உங்க ராசி அதிபதி செவ்வாய் உட்கார்ந்துருக்கார், நிறைய கோபம் இருக்கும். நல்ல வேளை உங்களுக்கு இப்போ குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வார்த்தைகள்ல ஒரு இதத்தை நீங்க காட்டிண்டாலும் உங்களுக்குள்ள ஒரு கோபம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னும் தெரிகிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஹெல்த்லையும் கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். சிலருக்கு மன குமைச்சல்கள் இருக்கும். வெளியில் வந்து புலம்பக்கூடிய ஒரு நேச்சரும் மன குமைச்சல்களும் மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருப்பதும், உங்க மனசுல இருக்கக்கூடிய வருத்தங்களோ நெகட்டிவ் கருத்துக்களோ பிறர் மீதான விமர்சனங்களோ அதை சொல்லாம இருக்கிறது இப்போ உங்களுக்கு நல்லது. என்னன்னா ரெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கார் அப்படின்னு சொல்லும் போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுங்க, பாசிட்டிவா பேசுங்க, எல்லாமே நல்லபடியா இருக்கும். பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிர பகவான், பூர்வ புண்ணியாதிபதி சூரிய பகவான் சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இப்ப உண்டு. குடும்பத்து பெரியவர்களின் சப்போர்ட் உண்டு. உங்க அன்புக்குரியவர்களுடைய சப்போர்ட் இப்ப இருக்கும். நல்ல விருந்து விசேஷங்கள்ல இப்ப நீங்க கலந்துக்கிடுவீங்க. மனசுல மட்டும் ஒரு குழப்பம் வந்துட்டு போகும். குழப்பம் வந்து தெளிவடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிசினஸ்ல ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த புதன் பகவானுடைய அனுக்கிரகம், புதன் பகவான் காரியஸ்தானத்துல உட்கார்ந்துண்டு சகாயஸ்தானத்துல உட்கார்ந்துண்டு உங்களுக்கு அனுக்கிரகம் பண்றாருங்கிற போது அந்த புதன் பகவானுடைய அனுக்கிரகத்தால் பிசினஸ் நல்லா இருக்கும். இளைஞர்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன் இப்போ இருக்கும். மன விருப்பத்தை தெரிவிக்கிறது அது இருக்கும். கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்த பலருக்கு பயணங்கள், மருத்துவத்துறையை சேர்ந்த பலருக்கு பயணங்கள், நிறைய பேருக்கு பயணங்கள் அமையும். வெற்றிகரமாக அமையக்கூடிய வாரம். நல்ல ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் எடுத்து பண்றது, முக்கியமான மீட்டிங்ஸ் அட்டன் பண்றது, அதெல்லாம் இப்போ உண்டு. பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நேரம். கழுத்து நகை, கைவளையல் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு.
உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் புன்னைநல்லூர் மாரியம்மன். அவளை வழிபடுங்கோ, எல்லா நன்மைகளும் வரும். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடிய போகிற ஒரு நல்ல வாரம் இந்த வாரத்தை எடுத்துக்கலாம். மனோ தைரியம் கூடுறது, வேலை சம்பந்தமான ஒரு முக்கியமான முடிவை ரிஷபராசிக்காரங்க இந்த வாரம் எடுக்க போறீங்க. இந்த வேலையிலிருந்து மாறுவது சம்பந்தமாகவோ இந்த வேலையை ஸ்திரப்படுத்திக்கிறது சம்பந்தமாகவோ ஒரு சூழ்நிலைகள் இந்த வாரம் அமைய போறது. அது சம்பந்தமான உங்களுடைய தெளிவான முடிவுக்குள்ள இப்ப போக போறீங்க. வேலை தொடர்பான பயணங்களும் பலருக்கு அமையும். அதே மாதிரி கொஞ்சம் மன அழுத்தம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்ப இருந்துன்னு இருக்கும். ராசியில குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் பினான்சியல் டென்ஷன் இருக்கும். திடீர் திடீர் என்று வரக்கூடிய செலவுகள், குடும்பத்தார் சொல்லக்கூடிய செலவுகள் கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு அமைப்பு இருக்கும். அப்படின்னு சொன்னாலும் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், அதை பார்த்து நீங்க சந்தோஷப்பட்டுப்பீங்க. ரெண்டாவது ஸ்தானத்துல சுக்கிரனும் புதனும் கூடி உங்கள் பேச்சில் ஒரு கவர்ச்சி, ஆளுக்கு தகுந்தாற் போல பேசுது, பேசுறதுல ஆளுக்கு தகுந்தாற் போல் பேசுறது மட்டுமில்லாமல் பேச்சில் ஒரு வசீகரம் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வேலை விஷயத்துல மன்னிக்கணும், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இதையெல்லாம் பார்க்கும்போது வேலை விஷயத்துல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு தெரிகிறது. சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலையேன்னு சில வருத்தங்களும் இருக்கும். 4வது ஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ராசியில உட்கார்ந்திருக்கார். சந்திர பகவானுடைய அனுகூலம் 3ஆம் இடத்துல இருக்கு. தாயாருடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். தாயாருக்கு சில மன வருத்தங்கள் கொடுக்கலாம். அவருடைய தேக ஆரோக்கியத்திலும் இப்போ அக்கறை எடுத்துக்கணும். புதிதாக வீடுமனைகள் வாங்கக்கூடிய யோகமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இடமாற்றம் உண்டு. பெண்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. ரிஷபராசி பெண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகன். அவரை வழிபடுங்கோ, எல்லா நன்மைகளும் நடக்கும். மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய அனுகூலம் கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப புதன் பகவான் உங்களுக்கு ஆட்சியாவே இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிர பகவானும் வந்து சேர்ந்திருக்கார். உங்க பெண் குழந்தை வாழ்க்கையில பெரிய வளர்ச்சி இருக்கும். மகளுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. அவங்க எஜுகேஷன்ல முன்னேற்றம் இருக்கும், மன தெளிவு இருக்கும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். குடும்பத்துல சந்தோஷம் பெருகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. ரெண்டாவது ஸ்தானத்துல சனி பகவானுடைய சாரம் பெற்ற சந்திரன் அமர்ந்து வாரம் துவங்கிறது பாருங்க. சில மனக்கலக்கங்களும் வரும். குடும்பத்திலே சில விமர்சனங்களை சந்திப்பது, சில மனக்கலக்கங்களுக்கு ஆளாவது அதுவும் உண்டு. தாயாருடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். நெகட்டிவ் பேச்சுக்களை நீங்க தவிர்க்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடத்திலே அமைதியாக வேலைக்கு சென்று விட்டு வரணும். இதெல்லாம் மிக முக்கியம். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி சிலருக்கு கூடி வரும். நல்ல செல்வ செழிப்பும் கூடி வரும். நிறைய செலவுகள் கூடும். குடும்பத்தாருடைய மகிழ்ச்சிக்காக நிறைய செலவழிப்பீங்க. மருத்துவர்கள் நல்ல புகழ் பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் மிகச்சிறந்த அளவுக்கு முன்னேற்றம் உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் எல்லாம் இப்ப விலகும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். அவரை வழிபடுங்கோ. நரசிம்மர் வழிபாடு நன்மையை தரும். கடகராசி அன்பர்களே, ரொம்ப நன்மைகள் நடக்க போற நல்ல வாரம் இந்த வாரம். ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் சந்திரன் ராசியிலேயே ஆட்சியாக அமர்ந்து முதல்ல வாரத்தை துவக்கி வச்சிடுறார். லாபத்துல குரு இருக்கார். உங்க கம்யூனிகேஷன் ரொம்ப நல்லா வச்சிருப்பார். எதுல கவனமா இருக்கணும்? வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கவனமா இருக்கணும். சிலருக்கு வேலையில மாற்றம் செய்ய வேண்டிய சூழல் வரலாம். பிசினஸ் பண்றவாளுக்கு நல்ல வருமானம் வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மகனுக்கு மகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மனைவிக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல குடும்பத்துல பொருளாதார ரீதியா ரொம்ப நல்லா இருப்பீங்க. எதிர்பார்க்கிற பொருளாதார முன்னேற்றம் வந்து சேரும். நல்ல கோயில் திருப்பணிகள்ல கலந்துக்கிறது, விருந்து விசேஷங்கள்ல கலந்துக்கிறதெல்லாம் இப்ப கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. பிசினஸ்ல உயிர் நண்பர்கள் உதவுவார்கள். உங்களுக்கு நிறைய பயணங்கள் இப்ப கூடி வரும். நிறைய லாபம் வரும், நிறைய செலவும் வரும். ஃபாரின் போற ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இதெல்லாம் ரொம்ப நல்ல யோகமா இருக்கு. பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காலம். நிறைய பேருக்கு இப்போ ஆஃபீஸ்ல ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் பெண்களுக்கு கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறையை சார்ந்தவர்களுக்கு வேலை மாற்றம் பலருக்கு அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார். அண்ணாமலையார் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலையம்மனையும் வழிபடுங்கோ, நன்மைகள் நிகழும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல சந்திர பகவான் உங்களுடைய அயன சயன ஸ்தானம், உங்க ராசி, உங்க ரெண்டாவது ராசி எல்லாம் அப்படி பயணம் பண்ணிட்டு போறார்.
நிறைய பேருக்கு இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு பயணங்கள் இருக்கும். தாயாருடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். சிம்மராசிக்காரர்கள் தாயாருடைய உடல் நலத்தில் மிகுந்த அக்கறை இப்போ எடுத்துக்கணும். பெற்ற தாய்க்கு சில மன வருத்தங்கள் இப்பொழுது உண்டாகலாம். அவருடைய உடல் நலத்திலும் உள்ள நலத்திலும் மனநலத்திலும் சிம்மராசிக்காரர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சில சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வேலை மாற்றம் ஏற்படும். வெளி ஊர்களில், வெளி மாநிலங்கள்ல, வெளிநாடுகளில் சென்று பணியாற்றக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ராசிக்கு அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறதும், 3, 10க்கு அதிபதியான சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல தன லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கிறதும் நல்ல தனப்புழக்கம் கொடுக்கும். நல்ல காசு பணத்துல முன்னேற்றம், நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை. இப்போ குடும்பத்துல வசதிகள் பெருகும். பிள்ளைகள் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் தென்படும். தீர்க்கமான முடிவுகளை வாழ்க்கையில எடுக்க தொடங்குவீங்க. செல்வ செழிப்பும் மனமகிழ்ச்சியும் பெண்களுக்கு உண்டு. அவர்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இப்போ வியாபாரிகளுக்கு அதிரடியான மாற்றங்களை வியாபாரத்தை செய்ய போறீங்க. நல்லா முன்னேற போறீங்க. ரொம்ப நிம்மதியா இருப்பீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். சந்தோஷமா இருக்கலாம். நீங்க நினைச்ச படிப்பை சாதிக்க முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க பின்பற்ற வேண்டிய தெய்வம், வழிபட வேண்டிய தெய்வம் மாசாணியம்மன். பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணியம்மனை வழிபடுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியில கேது, 7ல ராகு, 11ல சந்திரன். வாரத்துடைய துவக்க நாள் என்று அப்படியே உங்க ராசி வழியே போற. இந்த வாரத்துல என்ன நடக்க போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஒதுங்கி போயிடணும். தேவையில்லாத பிரச்சனைகளை சிலர் கொண்டு வருவாங்க. அதிலிருந்து ஒதுங்கி இருந்து கொள்வது நல்லது. முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும்னு நான் சொல்லிட்டே இருக்கோம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இப்பவும் சொல்றேன். வண்டி வாகனங்களில் கவனமாக சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம்.
நெருப்பு விஷயங்கள், மின்சார விஷயங்களை கவனமாக கையாள வேண்டியதும் அவசியம். பட் எது எப்படி இருந்தாலும் குடும்பத்து பெரியவங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடிய பலருக்கு இப்பொழுது இடமாற்றம் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ்ல ஒரு பெரிய அளவுக்கு நீங்க சாதிக்க போறீங்க. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போறது. வேலைக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உற்சாகமான ஆதரவான ஒரு வாரம். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் உங்களுடைய ஈடுபாடு பெருகும். ஃபாரின் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு கூடும். இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பாடிகாட் முனீஸ்வரன். பாடிகாட் முனீஸ்வரனை வழிபடுங்கோ, அவர் எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு அருள்வார். துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பாக்கியத்தில் அமர்ந்துண்டு எல்லா நன்மைகளையும் தர. ராசி அதிபதி பாக்கிய ஸ்தானத்தில பாக்கிய ஸ்தானாதிபதியோடு சேர்ந்துண்டு நல்ல ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கொடுக்கிறார். ஃபாரின்ல வேலை கிடைச்சு வேலைக்கு போகக்கூடிய யோகத்தை கொடுக்கிறார். வெளிநாட்டுல போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறார். ரொம்ப நல்லா இருக்கு இப்போ இந்த வாரம். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாரம். புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. ஃபாரினுக்கு போறது ஒரு நல்ல வாய்ப்புகள் நிறைந்த வாரம்னு துளாராசிக்கார எடுத்துக்கலாம். வேலை எதிர்பார்க்கிற வாழ்க்கை நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கும். ஒரு நல்ல கைராசிக்காரர்கள்ங்கிற பேர் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய செலவுகள் குடும்பத்தில் இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். கணவரால் பலருக்கு முன்னேற்றம் ஏற்படும். இதுவரைக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகாத பலருக்கு துளாராசிக்காரர்களுக்கு இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். காதல் மலரும். ரொம்ப நல்லா இருக்கு இந்த வாரம். உங்களுக்கு உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் மெல்ல மெல்ல சீர்படுத்திப்பீங்க. எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமா முடியும். சஷ்டி விரதம் இருப்பது உங்களுக்கு எல்லா வகையான முன்னேற்றத்தையும் தரும். 12ஆம் தேதி சஷ்டி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிக்க நன்மைகள் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பால் வண்ணநாதர். பால் வண்ணநாதர் அவரை வழிபடுவோம். விருச்சிகராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். ராசி அதிபதி 6ஆம் இடமான மேஷத்துல இருக்கார். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்துட்டே தான் இருக்கும். ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ உள்ள ஓடின்னு இருக்கும். குரு பகவானுடைய பார்வை கிடைச்சிருக்கு பாருங்க, அதுதான் இங்க பிளஸ். அந்த பார்வை உங்களை காப்பாத்துறது. உங்களுக்கே தெரியும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் மறையிறது. ஹெல்த் பத்தின பயம் உங்களுக்குள்ள இருக்கு. ஹெல்த் பயம் இருந்தா என்ன பண்ணணும் விருச்சிக ராசிக்காரா? மிக முக்கியமாக செய்ய வேண்டியது சனிக்கிழமை என்று தான தர்மம் செய்யணும். ஆஞ்சநேயரை வழிபடணும். ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளங்களை சால்வ் பண்ணி கொடுக்கும். இப்போ கொஞ்சம் எதிரிகள் தொந்தரவும் இருக்கும் உங்களுக்கு. கடன் வாங்கக்கூடாது விருச்சிக ராசிக்காரங்க. இப்ப கடன் வாங்கக்கூடாது. கடன் கிடைக்கும், கடன் வாங்கக்கூடாது. அட்டமாதிபதி புதன் அட்டமஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கார். மனைவி வழியிலே இந்த சுக்கிரனும் புதனும் கூடியிருந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால மனைவி வழியிலே அவருக்கு சில உடல்நல பாதிப்புகளோ அவரோட கருத்து மாறுபாடுகளோ உங்களுக்கு வரலாம். மனைவியுடைய விருப்பம் அறிந்து நீங்க நடந்துக்கிடணும். அவங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு வரக்கூடிய மெயில் ஏதாவது ஒரு லிங்கை டச் பண்ணுங்கன்னு யாரும் சொன்னாங்கன்னா லிங்கை போய் தொடாதீங்க. சில ஆன்லைன் ஃப்ராடு விஷயங்களை நீங்க மாட்டிக்கிடலாம், நீங்கள் ஏமாற்றப்படலாம். அதனால ஆன்லைன் மோசடிகள்ல மாட்டிக்கிடாம நீங்க தப்பிச்சுக்க வேண்டிய வாரம் இது. மிக கவனமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கணும். இப்படி மாட்டிக்கொள்ளக்கூடிய அபாயம் இப்போ உண்டு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிசினஸ்ல அளவா இன்வெஸ்ட் பண்ணிக்கணும். பெண்களிடம் கண்ணிய குறைவாக நடக்கக்கூடியவர்களுக்கு தண்டனைகள் வரலாம் அப்படின்னு இப்ப இருக்கிறதுனால மிகுந்த கவனம் தேவை. நல்ல பயணங்களுக்குரிய வாரமாக இது இருக்க போறது. பெண்கள் தங்கள் உடல் நலத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் மருதமலை முருகன். மருதமலை முருகன். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரத்துல முதல் 2 நாட்கள் அமைதியா இருக்கணும். அதாவது 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் அமைதியாக இருக்கணும். பிறர் விஷயங்களில் தலையிடக்கூடாது. பிறர் விஷயங்களில் தலையிடுறது, அதுல ஒரு கருத்து சொல்றது, அதெல்லாம் தனுசு ராசிக்கார அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் பயணங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டாம். முதல் 2 நாட்கள் 10ஆம் தேதி 11ஆம் தேதி பயணங்களை தவிர்க்கணும். பெற்ற தாய் அவங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை காட்டணும். அவங்களுக்கு சில மன வருத்தங்கள் இருக்கும், அதை நீங்க நிவர்த்தி பண்ணணும்.
சிலருக்கு தண்ணீர் சம்பந்தப்பட்ட பாய்சன், ஃபுட் பாய்சனோ தண்ணீரால் பாய்சனோ ஏற்படலாம்ங்கிறதுனால தண்ணீரை நன்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அது அருந்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த நேரத்துல சிலருக்கு திருமண தடைகள் ஏற்படுவதற்கு அமைப்பு உண்டு. திருமணமான சிலருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனையும் இருக்கு. ஆகவே காமாட்சி அம்மனை வழிபடுவது உங்களுக்கு சால சிறந்தது. நிறைய பேருக்கு இப்ப கௌரவ பதவிகள் கிடைக்கும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரத்துல புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் மாங்காடு காமாட்சி அம்மன். அவளை வழிபடுங்கோ, நன்மைகள் நடக்கும். மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க போறது மகர ராசிக்காரர்களுக்கு. நிறைய பேருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுறது, அதனால ஒரு மகிழ்ச்சி. பலருக்கு ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது, அதனால மகிழ்ச்சி. பேச்சுக்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரையும் மனசு நோகும்படி பேசிடக்கூடாது. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு இருக்கு. அதுவும் யங்ஸ்டர்ஸுக்கு இப்ப நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போறது, மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் இந்த வாரம் அவசியமா இருக்கு. கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் இப்போ முக்கியம். சார், எனக்கு ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்க முடியுமானா இந்த வாரம் முயற்சி பண்ணுங்க, நல்ல சொத்துக்கள் வாங்குற யோகம் உண்டு. அதே போல ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் செயற்கை முறை கருத்தரித்தலிலே குழந்தை பிறக்கக்கூடிய யோகமும் இப்போ உண்டு. பணப்பரிவர்த்தனைகள்ல கூடுதல் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது இப்போ அவசியம். யாரையும் நம்பி எதிலும் கையெழுத்து போடுவதை அவாய்ட் பண்ணணும். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடிய போறது அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல வாரமாவே மகர ராசிக்காரர்களுக்கு அமையிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அவரை வழிபடுங்கோ, நன்மைகள் நிகழும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு வாரத்துடைய கடைசி 2 நாட்கள் 15ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் கூடுதல் கவனமாக இருக்க. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல தன லாபத்தை கொடுக்கும். 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்து வாரம் துவங்கிறது அப்படின்னு சொல்லும் போது எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. ஹெல்த்ல கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
உங்க ஹெல்த்ல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிறது இப்ப ரொம்ப அவசியம். கும்பராசிக்காரர்களுக்கு காதல் மலரும் வாரம் இது என்று அமைகிறது. மாணவ மாணவிகளுக்கு எஜுகேஷன்ல அடுத்த கட்ட முன்னேற்றம் தென்பட துவங்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை இப்ப நல்ல குழந்தை பாக்கியம் அமையும். கலைத்துறையை சேர்ந்தவாளுக்கு எதிர்பார்க்கிற வளர்ச்சி ரொம்ப நன்னா இருக்கும். பலருக்கு மாடி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. மனசுல கோபமும் சில குழப்பங்களும் வந்துவிட்டு போகும். நிதானத்தை கடைபிடிப்பதும் வார்த்தைகளில் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பதும் கும்பராசிக்காரர்களுக்கு அவசியம். பிசினஸ்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறனாலையும் இது நல்ல வாரமா இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ரெங்கநாதர். ஸ்ரீரங்கம் ரெங்கநாதரை சேவிங்க, ரொம்ப நல்லா இருப்பீள். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு தெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. நிறைய பேருக்கு பதவி மாற்றம் இப்போ கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பயணங்கள் செய்கிற போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியப்படுகிறது. பேச்சுக்கள்ல கோபம் நிறைய வருது. இந்த கோபத்தை அவாய்ட் பண்ணணும். குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினால அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுடைய சப்போர்ட் ரொம்ப நன்னா இருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ உண்டு. புதுசா ஒரு வில்லா வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி வீடுகள் வாங்கக்கூடிய யோகம் இப்போ கூடி வருது. மன மகிழ்ச்சி குடும்பத்தில் உண்டு. பெண்களுக்கு கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இளைஞர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் வியாபாரம் சிறப்பாக இப்ப இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பத்திரகாளி. பத்திரகாளி அம்மனை வழிபடுங்கோ, எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். நேயர்களே, இந்த பதிவில் ஒவ்வொரு வாரமும் உங்க ராசிகளுக்குரிய பொதுவான பலன்களை தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு ஜோதிடம் குறித்த ஆலோசனைகள் வேணும், ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், சுப முகூர்த்தம் குறிக்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னு எந்த வகையான ஜோதிட ஆலோசனையாக இருந்தாலும் எங்களை நீங்க நேரடியாகவும் கன்சல்ட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமும் எங்களுடைய கன்சல்டேஷன் கிடைக்கும். உங்களுக்கு முறைப்படியான ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூரிலும் எங்களுடைய அலுவலகங்கள் ரன் ஆகிட்டு இருக்கு.
உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்ட நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்களுடைய ஆஃபீஸ் ஃபோன் எங்கேஜாக இருந்துச்சுன்னா இதே எண் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் எண் அப்படிங்கிறதுனால இந்த வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பெயர், தற்போது இருக்கக்கூடிய ஊரின் பெயரை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வேணுங்களுங்கோ, எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் ப்ரொஃபசர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.